அது ஒரு சம்மர் சீசன். மூணு ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் டொமையா, ஆவோய், ரியோ ஒரு கோஸ்ட்டை பத்தி பேசிட்டு இருக்க, இதை பத்தி இன்னுமே கொஞ்சம் டீடைலா பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த கோஸ்ட்டை பார்த்து அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த கோஸ்ட் வெறும் சம்மர்ல மட்டும் தான் அவங்க கண்ணுக்கு தெரியுமா, அது மட்டும் இல்லாம அதை பார்க்கணும்னா நம்ம கையில மத்தாப்பு மாதிரி ஒரு பட்டாசு வச்சிருக்கணும், அது கூடவே அந்த கோஸ்ட் ஒரு பொண்ணுன்னு சொல்றாங்க. அவங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு டொமையா ஒரு டிராயிங் எடுத்துக்கிட்ட அதை பார்த்துட்டு அப்போ அந்த கோஸ்ட் ஒரு அழகான பொண்ணாதான் இருக்கும் போலே அப்படின்னு சொல்லிட்டு ரியோ சொல்றான். ஆமா, இன்னொரு விஷயம் தெரியுமா, இவன் தற்கொலை பண்ணிக்கிட்டதுனாலதான் கோஸ்டாவே சுத்திட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டொமையா சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் மத்தப்பெல்லாம் வாங்கிட்டு ஒரு கைவிடப்பட்ட ஏர்போர்ட் பக்கம் தான் இந்த சம்மர் கோஸ்ட் தெரிஞ்சது கேள்விப்பட்டதுனால அந்த இடத்துக்கே இவங்க மூணு பேரும் கிளம்பி போறாங்க. போயிட்டு இருக்கும்போது ஒரு டொமையாட்ட நீ ஏன் இந்த கோஸ்ட்டை பார்க்க இவ்வளவு ஆர்வமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அப்போ டொமையோட மார்க்கெட்டை பார்த்துட்டு அவனோட டீச்சர் அவன் ரொம்பவே பாராட்டுறாரு. ஏன்னா எல்லாத்துலயுமே அவன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான். அதே நேரத்துல டொமையா மனசுக்குள்ள ஒரு சோகம் இருந்துட்டே இருக்கு. வீட்டுக்கு போய் அவன் கபோர்ட்ல ஒரு டிராயிங் போர்டை பார்த்து அப்படியே ஏக்கத்தோட நிக்கிறான். அப்போ ஏய் எதை பத்தி வச்சுட்டு இருக்க, நம்ம வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ சொல்றான். அவங்க மூணு பேரும் கையில மத்தாப்பு பத்த வச்சுட்டு அந்த சம்மர் கோஸ்டுக்காக காத்திருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுது, ஆனா அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஒரு கட்டத்துல அவங்க கிட்ட இருந்த எல்லா மத்தாப்பும் முடிஞ்சு கடைசியா இருந்த ஒரே ஒரு மத்தாப்பையும் பத்த வச்சுட்டு இன்னைக்கு அந்த சம்மர் கோஸ்ட்டை பாத்துருவேன் நான் நம்பிக்கையோட இருந்தேன், ஆனா அதை பார்க்க முடியல, இருந்தாலும் உங்க கூட சேர்ந்து இதை பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரியோ சொல்லிட்டு இருக்கும்போது வானத்திலிருந்து ஒரு வேகமா வந்து அவங்க பக்கத்துல நிக்க மூணு பேரும் டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. அது வேற யாரும் இல்ல, இவ்வளவு நேரம் யாரை பார்க்க அவங்க இவ்வளவும் பண்ணாங்களோ அந்த சம்மர் கோஸ்ட் தான். அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த கோஸ்ட் பார்க்க ஒரு இளமையான பொண்ணு மாதிரி தான் இருந்துச்சு. நீ தான் அந்த சம்மர் கோஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு டொமையா கேட்க அதுவும் ஆமான்னு சொல்லுது. இறந்து போய் கோஸ்டா சுத்திட்டு இருக்க என்கிட்ட இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்க அப்போ ஆவாயோட ஸ்கூல் லைஃப காமிக்கிறாங்க. அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. ஆனா அவளை எப்ப பார்த்தாலும் கேங்க சில பசங்க சேர்ந்து புள்ளி பண்ணி ஆள வச்சுட்டே இருப்பாங்க. இதனால அவ ஸ்கூல் கூட ஒழுங்கா போக மாட்டா. ஒரு கட்டத்துல மனசு தாங்காம ஸ்கூல் மாடி இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க அளவுக்கு போயிட்டா. நல்ல வேலையா அவளை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அதனாலதான் சம்மர் கோஸ்ட பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இவ்வளவு தூரம் வந்திருக்கா. ஒருவேளை நான் செத்து பேயா மாறிட்டாலும் மத்த பேய்ங்கெல்லாம் சேர்ந்து என்ன குரூப்பா புள்ளி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் கிடையாது, எல்லா கோஸ்டும் தனிமையிலே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்ல, நல்ல வேளை நானும் அதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அப்போ அவங்க பத்த வச்ச மத்தாப்பு வழக்கத்தை விட ரொம்ப ஸ்லோவா எரியறதை பார்த்து ரியோவும் டொமாயோவும் ஆச்சரியப்பட்டு நிக்க அந்த கோஸ்ட் நேரா ஆவட்ட போய் உண்மையை சொல்லு, உன் ஸ்கூல்ல உன்னை கேங்கா சேர்ந்து எல்லாரும் கலாய்க்கிறதுனால தானே தனிமைக்குள்ள தள்ளப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க அளவுக்கு நீ போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவளுக்கு நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிடுறா. உண்மை என்னன்னா எல்லாரும் என்ன அவ்வளவு ஈஸியா பாத்திர முடியாது, யாரெல்லாம் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுட்டாங்க நிலைமை இருக்காங்களோ அவங்க கணக்கு மட்டும் தான் நான் தெரியுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஸ்ட் சொல்ல, அப்பதான் ரியோவும் டொமாயோவுமே சூசைடல் தாட்ஸோட தான் இருக்காங்கன்னு சொல்லி ஆவோய் ஆச்சரியமா அவங்கள பாக்குறா. அப்போ டக்குன்னு மேல பாருங்க அந்த கோஸ்ட் உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கேட்க, ஏ சம்மர் கோஸ்ட் உங்ககிட்ட நான் உங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டொமாயா கேட்கறான். எனக்கு பேர் இருக்கு, என் பேர் சட்டோ அயனே அப்படின்னு நீ கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்ல, அவனும் சரி அயனே இறந்து போன எல்லாருமே பேர மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டொமாயா கேட்கறான். எனக்கு அதை பத்தி சரியா தெரியாது, நீ வேற எதனாச்சும் கேள, நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அயனை சொல்ல, ஒரு கோஸ்டோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து இந்த உலகம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டொமாயா சொல்றான். இதை எக்ஸ்பிளைன் பண்றது ரொம்ப கஷ்டம், வார்த்தைகளால சொல்றதை விட நீ கோஸ்டா மாதிரி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உன்னால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அயனை சொல்ல, அப்ப அவங்க பத்த வச்ச மத்தாப்பு அணையிற நிலைமைக்கு போயிருது. சரி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அயனே அப்படியே மறைஞ்சு போயிடுறா. ரியோ மட்டும் கடைசி வரைக்கும் அவகிட்ட எதுவுமே கேட்காம அமைதியாவே நின்னுறான். அடுத்த நாள் ரியோ ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் மீட் பண்ண, உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி உனக்கு இருக்க கேன்சர் நாளாக நாளாக மோசமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு, இன்னும் 9 மாசத்துல நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல தன்னோட வாழ்க்கையே முடிய போகுதுங்கிற சோகத்துல இருந்ததுனால அந்த சம்மர் கோஸ்டவே பார்க்கணும்னு ரியோ நினைச்சிருக்கான். அதே இன்னொரு பக்கம் டொமோயாக்கு ஒரு மிகப்பெரிய டிராயிங் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை. ஆனா அவன் அம்மாக்கு இவனை படிப்புல பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அதனாலே நல்லா படிக்கணும்னு சொல்லி இவனை எப்பவுமே ப்ரெஷர் போட்டுட்டே இருப்பாங்க. பிடிச்ச டிராயிங்ஸையும் பண்ண முடியாம அவன் அம்மாக்காக அது விடவும் முடியாம நான் எதுக்கு தான் உயிர் வாழணும், எனக்கு பிடிச்ச விஷயத்தை கூட பண்ணலன்னா நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டே இருக்கான். ஆவோய் டொமோயா இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்கு. அதை ஃபேஸ் பண்ண முடியாம தான் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற ஸ்டேஜ்க்கு போய் ஒரு கோஸ்டா இருக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. அதை ரியூக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நம்ம கோஸ்டா மாறுவோமா இல்லையா, உண்மையாலுமே கோஸ்ட் ஒன்று இருக்கா இல்லையான்னு சொல்லி தான் அந்த சம்மர் கோஸ்ட்டை பார்க்கணும்னு அவன் நினைச்சான். அவங்க மூணு பேரும் சம்மர் கோஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமும் கூட டச்லயே தான் இருக்காங்க. அப்பப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணிப்பாங்க. ஒரு நாள் போன் கால்ல ஆவோய் என்னால இன்னுமே சம்மர் கோஸ்ட்டை பார்த்ததை நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்களாலையும் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேசிட்டே இருக்கும்போது நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்புறம் பேசுறேன்னு சொல்லி காலை கட் பண்ணிடுறான் டொமோயா. ஆனா அவன் வீட்டுல இல்ல அந்த சம்மர் கோஸ்ட்டை பார்த்து எடுத்து நிக்கிறான். அன்னைக்கு மாதிரியே அவன் கையில இருந்த மத்தாப்ப பத்த வைக்க அயனாவும் அங்க வரா. மறுபடியும் என்ன பார்க்க வந்திருக்க, அன்னைக்கு கேட்டு போனது பத்தல போல, சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க டொமோயாவும் அவனோட ப்ராப்ளம் சொல்லி எனக்கு வாழவே பிடிக்கல, நான் ஏன் இன்னும் உயிரோட இருக்கேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லி அவகிட்ட புலம்ப ஆரம்பிச்சிடறான். உண்மையை சொல்லணும்னா நீ இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமை, உன் மனசளவுல நீ ஏற்கனவே இறந்து போயிட்டேன், இதை விட்டு நீ எப்படியாச்சும் வெளியே வந்து நான் உனக்கு என்னதான் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நான் கேட்க, தெரியல நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு புரியல, ஒருவேளை கோஸ்ட் ஆயிட்டா என்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். சரிவா ஒரு கோஸ்டா இருக்கிறது எப்படி இருக்கும்னு உனக்கு காட்டுறேன்னு சொல்லி அயனே டொமையோட கையை பிடிச்சி இருக்க அப்படியே அவனோட சோல் மட்டும் அவனோட உடம்பு விட்டு தனியா வெளியே வந்துருது. என் கையை கெட்டியா பிடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அயனை மேல பறக்க ஆரம்பிக்கிறா. அவ கூட சேர்ந்து டொமையும் பறக்கிறான். டப்புன்னு அவன் கையை விட வானத்துல இருந்து நேரா தரையை நோக்கி டொமையா விழுக போறான். அப்படியே தரைக்குள்ள போறான். அவனை சுத்தி தண்ணியா இருக்கு. அப்படியே ஆச்சரியத்தோட அதை பாத்துக்கிட்டு இருக்க அயனை அங்க வந்து சாரி சாரி விழுகும்போது உன் ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு பாக்கணும்னு நினைச்சேன், அதான் உன்னை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்றா. சரிவா உனக்கு பறக்க கத்துக் கொடுக்குறேன்னு சொல்லி முதல்ல உன் கண்ணை மூடி உன் மனசோட ஆழமான ஒரு ஆசையை தேடு, அதுக்கு தகுந்த மாதிரியே உன் சவுலும் நகர ஆரம்பிக்கும், நல்லா யோசிச்சு சொல்லு உனக்கு இப்ப எங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அயனை கேட்க ரெண்டு பேரும் ஒரு பெயிண்டிங் மியூசியம்க்கு போய் நிக்கிறாங்க. அப்ப உனக்கு பெயிண்டிங்ஸ் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அயனை கேட்க, ஆமா, ஆனா இப்ப நான் வரையறதே நினைச்சிட்டேன், ஏன்னா அதை விட முக்கியமான விஷயங்கள் என் வாழ்க்கையில நிறைய வந்துருச்சுன்னு டொமோயா சொல்றான். அப்போ அதுதான் காரணமா, உன்னை புரிஞ்சுக்கோ, இப்ப நீ ஒரு கோஸ்ட், உனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நீ இப்ப பண்ணலாம், உன்னை யாருமே எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க நான் என்ன சொல்ல. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா அந்த மியூசியம் சந்தோஷமா சுத்தி பாக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு கம்பத்துல உட்காந்துட்டு அந்த ஊரோட அழக ரசிச்சுட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டொமோயா கேட்க, கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. நீ ஏன் சூசைட் பண்ணிக்கிட்டேன்னு என்கிட்ட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு டொமோயா கேட்கறான். உண்மையை சொல்லணும்னா நான் சூசைடே பண்ணிக்கல, என்ன ஒருத்தவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. அங்க அவங்க அம்மா தனியா உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மாக்கும் எனக்கு ஒரு சண்டை வர நான் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். அப்போ ஒரு கார் என் மேல மோதி எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. இதுல மோசமான விஷயம் என்னன்னா நான் அந்த கார் ஆக்சிடென்ட்ல கூட சாகல, ஜஸ்ட் நினைவு இல்லாம தான் இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சு பார்க்கல ஒரு சூட் கேஸ் குள்ள இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னை சுத்தியும் இருட்டு, சைட்ல ட்ரெயினோட சத்தமா கேட்டுச்சு. ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியல. அப்படியே அங்க கொஞ்ச நேரத்துல மூச்சு திணறி இறந்து போயிட்டேன். அப்பதான் புரிஞ்சுது அந்த கார் டிரைவர் தான் செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக என்ன சூட் கேஸ்ல போட்டு மண்ணுக்கடியில போச்சு வச்சுட்டாங்க. என் அம்மாவும் நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு கூட தெரியாம ஒரு நாள் நான் அவங்க கிட்ட திரும்பி வந்து சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நினைக்கும் போதுதான் எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அயனை சொல்ல, உன்னை அவன் எங்க போச்சு வச்சான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டொமையை கேட்க, இல்ல எனக்கு தெரியாது, நானும் எவ்வளவு இடத்துல தேடி பார்த்தேன், ஆனா அது கிடைக்கவே இல்லை. ஆனா டோமோயா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா என்னோட உடம்ப சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம், கூடவே நான் இறந்துட்டேங்கிற விஷயத்தையும் உன் மூலியமா என் அம்மாக்கு நான் சொல்லிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ல, அதை கேட்டுட்டு அவன் அப்படியே அமைதியா நின்றுறான். ஓ சாரி, உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா உன்கிட்ட இப்ப ஹெல்ப் கேட்கிற பாரு, நான் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அயனா அங்கிருந்து மறந்து போயிடுறான். அவனும் அவனோட உடம்புக்கே திரும்பி வந்துடுறான். அடுத்த நாளும் அதே மியூசியம்க்கு டொமோயா போக திரும்பி வர வழியில அவன் அம்மா பாத்துறாங்க. ஸ்கூலுக்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, சரி வா கார்ல ஏறு, உங்ககிட்ட நான் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கார்ல ஏத்திட்டு, உனக்கு கூடிய சீக்கிரம் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது, ஆனா நீ இப்படி ஊர் சுத்திட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டொமோயா சொல்றான். அப்ப உனக்கு உன் ஃபியூச்சர் உன் ஃப்ரெண்டு தான் முக்கியமா போயிட்டாங்க, இப்படியே போனா சரிப்பட்டு வராது, இனிமேல் உன்னை நானே ஸ்கூல்ல விட்டு திருப்பி கூட்டு வந்துக்கிறேன், உன்னால என்ன பண்ண முடியுதுன்னு நானும் பாத்துக்கிறேன், இப்படி ஊர் சுத்திட்டு இருந்தா ஒன்னும் சரிப்பட்டு வராது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, டப்புன்னு காரை விட்டு வெளியேறங்கி அவன் அம்மா கத்த கத்த கேட்காம அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிடறான். ஒரு கடைக்கு போய் மத்தாப்பெல்லாம் வாங்கிட்டு நேரா அயனை பார்க்க போறான். அவ கூட சேர்ந்து அவளோட உடம்ப தேடிக்கிட்டு இருக்கான். ஆனா எவ்வளவு தெரியும் அது கிடைக்கவே இல்லை. என்ன மன்னிச்சிரு அயனே, எவ்வளவு தெரியும் என்னால உன்னோட உடம்ப கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டொமையா சொல்றான். ஏ அதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அவ சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வரப்போகுது, அதை எழுதி ஒரு காலேஜ்ல செலக்ட் ஆயிட்டேன்னா என்னால உன்னை அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டொமையா சொல்றான். அப்படியா, அப்ப நம்ம தேடுறதை இதோட நிப்பாட்டிக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ஹெல்ப் பண்றதை விட உன்னோட லைஃபை நீ பார்க்கணும், உன்னை நான் எந்த ஒரு விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. கூடவே சம்மர் சீசன் முடிய போறதுனால இதுக்கப்புறம் நானே நினைச்சாலும் உன்னை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அயனை சொல்ல, ஆனா டொமையாக்கு மனசே கேட்கல. சரி நாளைக்கு உன்னை இன்னொரு தடவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அடுத்த நாள் அங்க போறதுக்கு முன்னாடி ஆவோயும் ரியோவையும் ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்லி அயனோட உடம்ப கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டொமையா கேட்க, அப்பவே நினைச்சேன் இந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இருக்கும்னு. உண்மையை சொல்லு, நீ திரும்பவும் அடிக்கடி அங்க போய் அந்த சம்மர் கோஸ்ட் அயனாவே பாத்துட்டு இருக்கேன்னு, உனக்கு என்ன அவன் மேல காதல் கீதல்னு பண்ணுவேன், நான் ஏன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ கேட்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டொமையா சொல்றான். என்னவோ எனக்கு இந்த ஹெல்ப் பண்ற விஷயத்தெல்லாம் இஷ்டமே கிடையாது, அது மட்டும் இல்லாம தன்னை தானே சூசைட் பண்ணிக்கிட்டவருக்கு நான் எதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ சொல்றான். இல்ல அவன் ஒன்னும் சூசைட் பண்ணி சாகல, அவள் ஒருத்தன் சாகடிச்சான், அதனாலதான் அவ கோஸ்டா சுத்திட்டு இருக்கா, ப்ளீஸ் எனக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, இதை பண்ணலன்னா கடைசி வரைக்கும் என் மனசு உறுத்திட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டொமையா கேட்க, எனக்கு இது இஷ்டமே கிடையாது, உங்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு அது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா எந்திரிச்சு ஓடி போயிடுறான். அப்ப ஆவோயும் ரியோ டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அவனை தேடி பின்னாடி போக டொமையாவும் வேற வழி இல்லாம தனியா சில மத்தாப்பெல்லாம் வாங்கிட்டு அயனாவை பார்க்க போறான். பட்டாசை பத்த வச்ச உடனே அயனா இங்க வர, என்னாச்சு டொமையா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா உன்னோட உடம்ப போய் தேடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே இன்னொரு பக்கம் ரியோவை தேடி ஆவை பின்னாடியே ஓடி போக ஒரு கட்டத்துல ஒரு பிரிட்ஜில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடறான். நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் ஏன் அவன் கூட சேர்ந்தேன், நான் ஏன் அந்த சம்மர் கோஸ்ட் பார்த்தேன்னு சொல்லி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடறான். அப்போ ஆவை அவன் பக்கத்துல போய், உன்னோட பிரச்சனையை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, இருந்தாலும் நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு, என் ஸ்கூல்ல எப்பவுமே என்ன புள்ளி பண்ணிட்டே இருப்பாங்க, அதனாலதான் நான் தனிமைக்குள்ள தள்ளப்பட்டு என் வாழ்க்கையில முடிச்சுக்கலாங்கிற நிலைமையில இருந்தேன். என் வாழ்க்கை மேல இருந்த நம்பிக்கையை மொத்தமா இருந்து நான் ஏன் தான் உயிரோட இருக்கேன்னு நினைச்சு சுத்திட்டு இருக்கும் போதுதான் சம்மர் கோஸ்ட பார்த்தா என்னோட கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரிதான் உன் வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் இருக்கும், டொமையாவுக்குமே அப்படிதான், அவன் வாழ்க்கையிலும் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணதான் போராடிட்டு இருக்கான். நம்ம மூணு பேருமே சந்திச்சதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவை சொல்ல ரியோவும் யோசிக்க ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் எவ்வளவு தெரியும் அயனோட உடம்ப டொமையாவால கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல அவன் கையில இருந்த எல்லா பட்டாசும் காலியாகி அயனே அயனே அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறான். எங்க யாருக்கும் ஹெல்ப் பண்ண போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரியோவும் ஆவையும் அங்க மத்தா போட வர, என்ன மன்னிச்சிருங்க, உங்களை பத்தி யோசிக்காம நான் என்ன பத்தி மட்டுமே யோசிச்சு ரொம்ப சுயநலமா இருந்துட்டேன்னு சொல்லி டோமையா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க, உன்ன மாதிரி ஆளுங்களை பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்கு, இருந்தாலும் உனக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியும், இதுக்கெல்லாம் நீ ஆவோய்க்கு தான் நன்றி சொல்லணும்னு ரியோ சொல்ல, அதுக்கப்புறமா அவங்க மூணு பேரும் பட்டாசை பத்த வச்சு அயனை கூட சேர்ந்து அவரோட உடம்ப தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆளாளுக்கு ஒரு டைரக்ஷன்ல போனா சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதே எல்லாரும் பண்றாங்க. அயனைக்கும் தனக்காக இவங்க எல்லாம் ஹெல்ப் பண்றாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் விட்டுறாத டோமையா, இவங்க தான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆவோய் அங்க வர நான் ஒரு சூட்கேஸை பார்த்தேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க கூட்டு போறா. நினைச்ச மாதிரியே அது அயனையோட உடம்பு இருந்த சூட்கேஸ் தான். ஒரு வழியா அதை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. ரியோவும் ஆவோயும் அவங்க உடம்புக்கே திரும்பி போக டொமையாக்கு அயனை விட்டு பிரிய போறோம்னு நினைச்சு கவலையா இருக்கு. உன் ஆசை நிறைவேறினால எங்களை விட்டு மறைஞ்சு போயிருவேன்னு கேட்க, அப்படிதான் நினைக்கிறேன், ஆனா உங்களோட இந்த நாட்களை நான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் டொமையா, எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த வாழ்க்கையை நீ இழந்துடாத, நீ இன்னும் ரொம்ப நாள் இருக்கணும், உன்னோட எல்லா கேள்விக்குமான பதில் கூடிய சீக்கிரமே கிடைக்கும், உன்னோட கஷ்டங்கள்லாம் சீக்கிரமாவே மறைஞ்சு போயிடும்னு சொல்லி அயனே அவனை வழி அனுப்பி வைக்கிறா. அவனும் திருப்பி அவனோட பாடிக்கு வந்துடுறான். ரியோ ஆவோய் கூட சேர்ந்து அந்த சூட்கேஸ் இருக்க இடத்த நோக்கி இவனும் ஓட ஆரம்பிக்கிறான். அந்த இடமே பார்க்க ஏதோ கைவிடப்பட்ட ஸ்டேஷன் மாதிரி இருக்கு. அப்ப ரியோவால ஓட முடியாம மூச்சு வாங்கி நிக்க, என்னை பத்தி யோசிக்காதீங்க, நீங்க முன்னாடி போங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறான். டொமாயும் ஆவோயும் வேகமா முன்னாடி போறாங்க. அப்போ ஒரு கேட்டு கிட்ட போய் நிக்க, இதை தாண்டி எப்படி போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவோய் கேட்கிறா. டொமாயும் கஷ்டப்பட்டு எகிரி குதிச்சு இன்னொரு பக்கம் போய் அந்த சூட்கேஸ் இருக்க இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறான். அப்போ ஒரு நிமிஷம் திடீர்னு அப்படியே உடஞ்சு போய் நிக்க, கண்ணை திறந்து பார்த்தா அயனே அவன் முன்னாடி நிக்கிறா. உன்னோட உடம்பு விட்டு உன் சோல் ரொம்ப நேரம் வெளியே இருந்திருக்கு, அதனாலதான் நீ இப்ப இங்க இருக்க, இந்த இடத்துக்கு பேர் தான் டெத், இங்க எதுவுமே கிடையாது, அதனாலே உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கலாம்னு சொல்லிட்டு அவன் கையில ஒரு மத்தாப்பு கொடுத்து, இது மொத்தமா எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா நீ நிஜ உலகத்தை விட்டு வெளியே வந்துடலாம், அதோட எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு ஒரு தீக்குச்சியை நீட்டி பத்த வச்சு அவங்க கிட்ட கொடுக்குறா. அவனும் அதை பார்த்து இதோட தன்னோட எல்லா பிரச்சனையும் முடிய போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கா. அப்போ டோமையா அப்படின்னு சொல்லிட்டு ரியோ வெளியிருந்து கத்திருக்குள் அவனுக்கு கேக்குது, என்ன பண்ணிட்டு இருக்க டோமையா, சீக்கிரம் எந்திரி, உன்னை விட யாருமே ஐநாவோட கண்டுபிடிக்க இந்த அளவுக்கு போறல, அப்புறம் ஏன் நீ இன்னும் அதை தோண்டாம தங்கி நின்னுக்கிட்டு இருக்க, எந்திரி டோமையான்னு ரியோ கத்துனது அவனுக்கு கேட்க, இல்ல நான் சாகக்கூடாது, நான் திரும்பி போகணும்னு சொல்லிட்டு டொமையா அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போக பாக்குறான். ஆனா முடியல. ஏன் உன்னை விடாம கஷ்டப்படுத்துற அந்த உலகத்துக்கே திரும்பி போகணும்னு நினைக்கிற, சொல்லு டொமையான்னு அயனை அவனை போக விடாம தடுத்து கேக்குறா. உண்மைதான், என் வாழ்க்கையில வெறும் வேதனை மட்டும்தான், அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா இன்னும் என்னோட வாழ்க்கை முடியல, நானும் ரியோவும் அவை மாதிரிதான் என்னோட சாவோட விளிம்பில் நின்றுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நேரத்துல கூட நம்மளை தூக்கி விட கண்டிப்பா ஒருத்தங்களாச்சும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீ அயனவே கிடையாது, சாவறதுக்காக காரணத்தை தேடிட்டு இருக்க என் மனசோட இன்னொரு பாகம் தான் சொல்ல, அது வரைக்கும் முன்னாடி நின்று இருந்த அயனோட உருவம் இப்ப டொமோயாவா மாறிடுச்சு. நான் நிஜ உலகத்துக்கு போய் அயனோட பாடியை கண்டுபிடிக்கணும், சாவுங்கிற ஒரு விஷயம் அயனுக்கு எப்போ வந்துருச்சு, கண்டிப்பா என் வாழ்க்கையில ஒரு நாள் வரும், ஆனா அது வரைக்கும் என் வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன்னு டொமையா சொல்ல, அதை கேட்டதும் அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போயிருது. அவனும் பத்த வச்சிருந்த அந்த பட்டாசை பாக்குறான். அதை அணைச்ச உடனே இங்கே சுயநினைவுக்கு வந்துடுறான். அயனோட உடம்பு இருக்க சூட்கேஸையும் தோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறான். அது இன்னொரு பக்கம் அவனோட மனசுக்கு அவன் வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு தெரிய ஆரம்பிக்குது. அந்த சூட்கேஸையும் தோண்டி எடுத்து திறந்து பாக்குறான். ஒரு வழியா அயனோட உடம்ப கண்டுபிடிச்சிட்டோன்னு ஆனந்த கண்ணீர் விட்டு டொமையா அழுக, அயனவே வந்து அவனை கட்டி பிடிச்சு நன்றின்னு சொன்ன மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் அயனாவோட வீட்டுக்கு முன்னாடி போய் அவளோட நெக்லஸை வச்சு அவ அம்மாக்கு அயனா இறந்துட்டாங்கிற விஷயத்த தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே சில மாதங்களும் கடந்து போகுது. அடுத்த வருஷம் சம்மர்லையும் அயனாவை பார்த்தா அதே இடத்துக்கு போய் மத்தாப்ப பத்த வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும் ரியோ கேட்க, எங்க வாழ்க்கை திடீர்னு நல்ல விதமா மாறல, இன்னும் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு, ஆனா அதையெல்லாம் கடந்து போக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னோட வாழ்க்கையில எனக்கு என்ன வேணும், எதை பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்னு டொமாயா சொல்றான். அதே மாதிரிதான் என் வாழ்க்கையில இருக்க ப்ராப்ளம்ஸை நான் தான் ஃபேஸ் பண்ணணும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு ஆவோயும் சொல்றா. இதை கேட்டு ரியோவும் சந்தோஷப்படுறான். ஆனா அவன் கையில இருக்க மத்தாப்பு தீர போற நிலைமையில இருக்க, உங்களுக்கு பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்னு ரியோ சொல்றான். எப்பவுமே எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதுங்கிற ஒரு கேள்வி என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா கடைசியில நான் என் மேல வச்ச நம்பிக்கையாலதான் இன்னும் சில மாதங்கள் உயிரோடவே இருக்க முடிஞ்சதுன்னு அவன் சொல்ல, அதை கேட்டதும் ஆவோய் அழுக ஆரம்பிச்சிடறா. செத்து போய் பல மாசம் ஆனவனுக்காக எல்லாம் அழக்கூடாது ஆவோய்னு சிரிச்சுக்கிட்டே ரியோ சொல்றான். ஆமாங்க, நம்ம ரியோ அவனோட கேன்சர்னால இறந்து போயிட்டான். இப்ப அங்க பேசிக்கிட்டு இருக்கிறது கூட அவனோட கோஸ்ட் தான். நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். எப்போன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா மாறும். சந்தோஷமா உங்க வாழ்க்கையை வாழுங்க ஆவோய் டொமாயான்னு சொல்லிட்டு ரியோ அப்படியே மறைஞ்சு போயிடுறான். அவங்களும் அவங்களோட முகத்துல ஒரு சின்ன சிரிப்போட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட சம்மர் கோஸ்ட் அப்படிங்கிற இந்த படமும் முடியுது.